Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து முருகன் தொடர்புடைய தகவல்கள். அதாவது என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுடைய மனைவிகள் யார், அவர்கள் வந்து எப்படி வந்து பிறந்தார்கள், அவங்களுடைய வரலாறு என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி எப்போவுமே சொல்கிறது தான், வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓகே, இப்போ நம்ம டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு முருகப்பெருமான் அவர்களுக்கு வந்து இரண்டு மனைவிகள் உள்ளனர். சரிங்களா? முதல் முதல் கடவுள் சம்மந்தப்பட்டவர்களே வச்சு முருகப்பெருமான் தான் கலப்பு திருமணம் செய்த பெருமைக்கு உரியவர். சரிங்களா? அவர் வந்து கலப்பு திருமணம், அதாவது குறவர், ஓகேங்களா, குறவர் மத்தியில் பிறந்த ஒரு மகளை வந்து அவர் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ஸோ கலப்பு திருமணம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ப்ரூஃப் பண்ணதே வந்து முருகப்பெருமான் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு இரண்டு மனைவிகள் இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து தெய்வானை அவர்கள், இரண்டாவதாக கருதப்படுபவர்கள் வள்ளி அவர்கள். ஸோ முருகப்பெருமானுடைய இரண்டு மனைவிகளின் பெயர்கள் தெய்வ யானை மற்றும் வள்ளி. ஃபஸ்ட்டு தெய்வ யானை அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, தெய்வ யானை அவர்கள் வந்து தேவர்களின் தலைவராக கருதப்படுகிற இந்திர பகவானுடைய மகள் தான் தெய்வானை அவர்கள். தெய்வானை அவர்களுக்கும் முருகப்பெருமானுக்கும் எப்படி மேரேஜ் நடந்துச்சு அப்படிங்கிற கதை வந்து நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். முருகப்பெருமான் வந்து சூரபத்மன் அப்படிங்கிற போரில் வந்து ஜெயிச்சு அதுக்கு அப்புறம் தெய்வானை அவர்களை வந்து திருப்பரங்குன்றத்தில் இந்திர பகவான் வந்து தன் மகளை முருகருக்கு திருமணம் செய்து வைத்தார். ஸோ தெய்வானை வந்து முருகப்பெருமான் சூரபத்மனை வந்து போரில் ஜெயிச்சனால திருப்பரங்குன்றத்தில் வந்து இந்திரன் அவர்கள் தன் மகளை முருகருக்கு திருமணம் செய்து வைத்தார். இதுதான் தெய்வானை அவர்களுடைய கதை. அதுக்கப்புறமா வள்ளி அவர்கள். வள்ளி அப்படின்னா ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன தமிழ் மீனிங் சொல்லிடுறேன். வள்ளி அப்படின்னா பூச்சி அல்லது இனிப்பு உருளைக்கிழங்கு செடி அப்படின்னு பொருள். ஓகேங்க. வள்ளி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, சுந்தரவல்லி அப்படிங்கிற தேவியுடைய அவதாரம் தான் வள்ளி அவர்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் விஷ்ணு பெருமானுடைய மகள் தான் வள்ளி. இந்திர பகவானின் மகள் வந்து தெய்வானை, விஷ்ணுவின் மகள் தான் வள்ளி. வள்ளியோட கதை எப்படி அப்படின்னா, வேட்டைக்காரர்களுக்கு தலைவராக விளங்கக்கூடிய ஒருவருக்கு மகளாக பூமியில் பிறந்தார் வள்ளி அவர்கள். ஸோ ஒரு குறவர கூட்டத்தின் மத்தியில் வேட்டைக்காரர்களின் தலைவருக்கு மகளாக பூமியில் பிறந்து வாழ்ந்து காட்டியவர் வள்ளி அவர்கள்.
அதனால் வள்ளி அவர்கள் வந்து குறவர் கூட்டத்தை சேர்ந்தவர்கள். ஸோ அவங்கள வந்து முருகப்பெருமான் வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டனால கலப்பு திருமணத்தின் உலகிற்கு அறிமுகப்படுத்திய பெருமைக்குரிய கடவுள் முருகப்பெருமான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தெய்வானைனா யார், வள்ளினா அவர்கள் யார், தெய்வானை அவர்கள் எப்படி வந்து முருகருக்கு மேரேஜ் வந்துச்சு அந்த கதை, அதுக்கப்புறம் வள்ளி அவர்கள் வந்து யார், ஸோ கலப்பு திருமணம் எப்படி வந்துச்சு இப்படிங்கிறத வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் இந்த ரெண்டு டாப்பிக்கில். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நாளைக்கு ஒரு பயனுள்ள ஒரு முருகர் தகவலோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகேவா friends, bye bye, thank you.